உறவுகள் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. Hi viewers, welcome back to Lucky வாப்பா கடை. லக்கி வாப்பா கடை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் லக்கி ரியாஸ். மீண்டும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரம்ஜான் ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான பியூர் இம்போர்ட்டட், அதாவது முக்கியம் நோட் பண்ணி, imported Swiss cotton, pure imported Swiss cotton branded catalogue nighty. வாய்ப்பே இல்லாம நம்ம லக்கி வாப்பா கடையை தவிர வேற எந்த கடையிலும் இந்த பிரிண்ட்டை பார்க்க முடியாது. மொத்தம் நூறு நைட்டி, நூறு பிரிண்ட், நூறுமே கேட்லாக் பிரிண்ட், செம டிஃப்ரெண்டா இருக்கும். பியூர் ஸ்விஸ் காட்டன், ரொம்ப light weight Swiss cotton, three X L size, three fourth hand, நெக்ல copper embroidery work இருக்கும். நெக்ல copper embroidery work, pure Swiss cotton, forty grams weight Swiss cotton, three fourth hand, எல்லாமே பிராண்டட் கேட்லாக் மாடல். ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு டிசைன்ஸ் இருக்கும். திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க வந்து இந்த மாதிரி டிசைன்ஸை பார்த்துருக்கேன் வாங்கியிருக்கேன்னு சொன்னா தயவு செய்து கமெண்ட்ஸ்ல வந்து கமெண்ட்ஸ் கொடுங்க கண்டிப்பா. ஏன்னா வாய்ப்பே இல்லம்மா. இந்த விலையை சொன்ன ஆச்சரியமா இருக்கும். இதுல பஜார் price three ninety four ninety மேல வரும். பட் ஃபாயிம்ஸோட பக்க branded item, special branded item. ரம்ஜானுக்கு ஜக்காத் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் அருமையா வாங்கி கொடுங்க. சூப்பரான ஐட்டம். பிரைஸ் கேட்டு ஆச்சரியமா இருக்கும். முந்நூற்றி தொண்ணூறுவா நானூற்றி தொண்ணூறுவா இல்லாம வெறும் சொல்ல ஆச்சரியமா இருக்கு, வெறும் இருநூத்தி ஐம்பது, டூ ஃபிஃப்டி, இருநூத்தி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நாலு பீஸ் வேணா ஃப்ரீ ஷிப்பிங். டூ ஃபிஃப்டிக்கு three X L three fourth hand imported Swiss cotton neck embroidery ஒர்க்கோட catalogue model. இது ஒரு அருமையான பிரிண்ட். அடுத்த பிரிண்ட் பாருங்க, எல்லா பிரிண்டும் வித்தியாசமா இருக்கும். ஒரு பிரிண்ட்டுக்கும் நான் பார்த்துருக்கோம், நார்மல் நைட்டி பிரிண்ட் வரவே வர. இங்கே பாருங்கம்மா, சக்கரா பிரிண்ட், சூப்பரான சுங்குடி சக்கரா, அருமையான சுங்குடி சக்கரா, பக்கா பிரிண்டட், பக்கா வாஷபிள், பிரிண்ட்டுக்கு நூற்றுக்கு நூறு கேரண்டி. பிரைஸ் ஒன்று ஆச்சரியமா இருக்கு, வெறும் இரநூத்தம்பது ரூபா. Three fourth hand triple X L size, ஐம்பத்தாறு இன்ச் ஹைட்டு, நெக்ல எம்ப்ராய்டரி ஒர்க் பாருங்க, சூப்பர் செம ரிச்சா இருக்கு. ஒவ்வொரு பிரிண்ட் பாருங்க, எல்லா பிரிண்ட்டுமே டிஃப்ரெண்டா இருக்கும். எதுவுமே சாதா பிரிண்ட் இருக்கவே இருக்காதுமா. திருப்பி திருப்பி சொல்ற ஒரு அஞ்சு இது விரிச்சு காமிக்கிற பாருங்க. இது பாருங்க, பிரிண்ட் பாருங்க, கோல்டன் லீஃப்ல வந்து கிரீன் லீஃப், சூப்பரான கிரீன் லீஃப், அருமையான கிரீன் லீஃப், த்ரீ எக்ஸ்எல் எப்படி இருக்கு பிரிண்ட் பாருங்க, சூப்பர் சூப்பர் பிரிண்ட். எல்லா பிரிண்ட்டுமே ஒண்ணுக்கு ஒன்று வித்தியாசமா இருக்கும். ரீசெல்லர்ஸ் இருந்தாலும் சேல்ஸ் பண்றவங்க இருந்தாலும் தயவு செய்து வாங்கி வச்சுக்காங்க. இந்த ரேட்டுக்கு ரம்ஜான் முடிஞ்சு கிடைக்காதுமா. ரம்ஜான் முடிஞ்ச கண்டிப்பா ஐம்பது ரூபா ஜாஸ்தியாகும். ஒவ்வொரு வாரமும் சொல்றேன், மைண்ட்ல வச்சுக்காங்க. இந்த ஸ்விஸ் காட்டன் லைட் வெயிட் அருமையான பிரிண்ட் பாருங்க. எல்லா பிரிண்ட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட், ஒரு பிரிண்ட் நார்மலா இருக்காது, எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிரிண்ட் வித்தியாசம். இங்க பாருங்க, சூப்பர் சூப்பர், எல்லாமே சூப்பர். இங்க பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன். அப்படி எல்லாமே விற்க முடியாதுமா. மொத்தம் நூறு பிரிண்ட், பக்காவா நூறு பிரிண்ட் த்ரீ எக்ஸ்எல்ல வந்திருக்குது. நூறுமே காமிச்சிடுறேன், எல்லாம் விற்க முடியாது. ஃபைனலாக ஒரு பீஸ் இங்க பாருங்க. உங்களுக்கு குட்டி பூ வேணும், எனக்கு ஃபிஃப்டி பிளஸ், எனக்கு குட்டி குட்டி பூ வேணும், பிரிண்டட் சில்க் மாதிரி வேணும் ஆசைப்பட்டாலும் அவங்களுக்கு லைட் வெயிட்ல மொத்தம் ஃபார்ட்டி கிராம்ஸ் வெயிட் இருக்கும். Pure imported Swiss cotton, hundred percent Swiss cotton, நம்ம சில்லுன்னு இருக்கும். Three fourth hand, triple X L size, நெக்ல embroidery இருக்கும். வெறும் இருநூத்தி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங். வாய்ப்பே இல்லைம்மா. இப்போ நான் உங்களுக்கு எல்லாமே கலர்ஸ் காமிக்கிறேன். சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. ஒன்று ஒன்று காமிக்க பாருங்க. ஒரு அருமையான ஒரு என்ன கலர் மாதிரி ஒரு நாப்பழம், சூப்பர் நாப்பழம். இது பாருங்க ஒரு பிளாக்கு, இது பாருங்க ஒரு கிரீன், பிஸ்தா கிரீனு, இது ஒரு பிரிண்டடு, இது ஒரு ஒமேகா பிரிண்ட், இது ஒரு ஒமேகா, இது பாருங்க லீஃபு, கோல்டன் லீஃபு. இது பாருங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்களா அருமையான சுங்குடி ப்ரௌன், சுங்குடி ப்ரௌன், நேவி ப்ளூ பிரிச்சு காமிச்சு அதில் நேவி ப்ளூ பக்கா சக்ரா பிரிண்ட், நேவி ப்ளூ சக்ரா, கோல்டன் லீஃபு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட், இம்போர்ட்டட் பிரிண்டடு. அப்புறம் இது சைடு கிராஸ் பிரிண்ட்டு, இது கோல்டன் லீஃப். மொத்தம் பத்து பத்துமே அருமையான பிரிண்ட், அருமையான டிசைன், சும்மா சூப்பர் சூப்பர் பிரிண்ட். காமிக்கிறது எல்லாமே செம வித்தியாசமா, எதுவுமே ஆர்டினரி பிரிண்ட் கிடையாது. இங்க பாருங்க அடுத்த பிரிண்ட் பாருங்க, சூப்பர் பிரிண்ட். பாருங்க ஒரு போச்சமல்லி, ஒரு டாட்டு, ஒரு லீஃபு, எல்லா பிரிண்ட், எல்லா இது பாருங்க சக்கரா, ஒரு சக்கரை, எல்லாமே என்னென்ன டிசைன்ஸ் வேணும். இங்க பாருங்க ஒரு அருமையான பிரிண்டட். இது பாருங்க இது ஒரு சூப்பர் பிரிண்ட், எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு. பாருங்க டிஜிட்டல் பிரிண்ட், பக்கா டிஜிட்டல் பிரிண்ட், ஒண்ணுக்கு ஒண்ணு வித்தியாசமா இருக்கும். இது பாருங்க எதுவுமே சாதா பார்த்து பிரிண்ட் இருக்காதுமா. இது வரைக்கும் யார் நைட்டில் இந்த மாதிரி பிரிண்ட் பார்த்துருக்கவே மாட்டீங்க. நூத்துக்கு நூறு சொல்றேன், வாய்ப்பே இல்லை. பக்கா பிராண்டட் கேட்லாக் ஐட்டம். பிரைஸ் ஒன்று ஆச்சு வெறும் சாதாரண பிரைஸ் இரநூத்தம்பது ரூபா வித் நெக் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட, வாய்ப்பே இல்லை. மொத்தம் நூறு பிரிண்ட் வந்திருக்குமா, நூறுமே அருமையான பிரிண்ட். பாருங்க இது பாருங்க நூறுமே அருமையான பிரிண்ட். எல்லாம் கலர் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அப்படியே போற பாருங்க. இங்க பாருங்க பிரிண்ட் பாருங்க. அப்புறம் இது பாருங்க ஒரு போச்சமல்லி, இது பாருங்க சூப்பர் பிரிண்ட், ஒரு பிளாக் பிரிண்ட், என்ன ஒரு பிளாக்கு, ஒரு பிரிண்டடு, ஒரு கிரே. இது பாருங்க பிளாக் வித் பிங்க், அருமையான பிளாக் வித் பிங்க். இது பாருங்க இது ஒரு black with flower, super super print. எல்லாமே எல்லாமே அருமை. இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, எல்லாமே இங்கே பாருங்க சூப்பர் பிரிண்ட். இது பாருங்க இது வந்து சக்கரா, சக்கரால பியூர் சுங்குடிமா. அந்த குவாலிட்டி ஐநூற்றம்பது ரூபா கம்மி வாங்க முடியாது. இது அதில் ரெட்டு, சூப்பர் ரெட்டு. இது விரிச்சு காமிக்கிறமா, இது விரிச்சா டிசைன் சரி ஃபைவ் ஃபிஃப்டி வரும். பிரிண்டட்ல பிராண்டட் ஐட்டம், பக்கா பிராண்டட் சுங்குடி. இங்கே பாருங்க பிரிண்ட் பாருங்க, செம பிரைட்டா இருக்கு, வாய்ப்பே இல்லை, நினைச்சு கூட பார்க்க முடியாது. பாருங்க ட்ரிபிள் எக்ஸ்எல்ல இப்படி ஒரு பிரிண்ட் வரும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு வித் நெக்ல எம்ப்ராய்டரி ஒர்க்கோட zip style three fourth hand, வாய்ப்பே இல்லை. பாருங்க எப்படி இருக்கு பிரிண்ட், சூப்பர் பிரிண்ட், எல்லாமே அருமையான பிரிண்ட். அது ஒண்ணுக்கு ஒன்று வித்தியாசமா இருக்கும். இங்கே பாருங்க இது ஒரு பிரிண்ட், ஸ்பீடாக காமிச்சார், இது ஒரு பிரிண்ட். இது பாருங்க லீஃபு, என்ன போச்சமல்லி. அப்புறம் பாருங்க ஒரு கிரே பிரிண்ட்டு, ஒரு பிளாக் பிரிண்ட்டு, ஒரு இது ஒரு கிரே பிரிண்ட்டு, ஒரு ரெட்டு, இந்த ஒரு கலரு, இது ஒரு கலரு, எல்லாமே அருமை. அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பிளாக்கு, பிளாக்கு, ஒரு க்ரீனு, ஒரு கிரே, எல்லாம் சூப்பர் சூப்பர் பிரிண்ட்டுமா, வாய்ப்பே இல்லை, நினச்சி கூட பார்க்க முடியாது. இந்த பிரிண்ட் எங்கள் கடையில் எந்த கடையும் வாங்க முடியாது. நைட்டியில் இப்படி அருமையான பிரிண்ட்டு லக்கி வாப்பா கடை தவிர எந்த கடையில வாங்க முடியாது. ப்ரைஸ் சொன்ன வாட்சி வெறும் இரநூத்தம்பது, டூ ஃபிஃப்டிக்கு வாய்ப்பே இல்லைம்மா. ஸோ முடிஞ்ச அளவு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்து தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெண்டு நிமிஷம் டைம் தரேன், இந்த டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாது, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. பிரிண்ட் பாருங்க சூப்பரான பிரிண்ட், இது ஒரு பிரிண்ட், எல்லாருமே அருமை அருமை. நூறுமே நூறு டிசைன், நூறு பிரிண்ட், வாய்ப்பே இல்லை. இந்தாங்க இந்தாங்க ஃபைனல் பிரிண்ட். மொத்தம் மூச்சு முட்டுமா நூறு பிரிண்ட் போட்டுருக்கு, நூறு அருமையான பிரிண்ட் வந்து இரநூத்தம்பது ரூபா, three four nine three X L size neck வரைக்கும் ஸ்விஸ் காட்டன், நாலு பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங். எவ்வளோ சீக்கிரம் முடியும் அவ்வளோ ஆர்டர் பிளேஸ் பண்ணி நெக்ஸ்ட் ஆஃபர் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.